விவசாயம் பண்ணுறது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அதை விதைச்சி விட்டதுக்கப்புறம் அதுக்கு பண்ணக்கூடிய பக்குவமெல்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக பண்ணுறது தான் வந்து பெரிய தலைவலி. ஒரு வெள்ளாமைக்கு நம்ம இதை போட்டால் தான் கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை போய் நம்ம கடையில் கேட்டால் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. இந்த யூரியா அப்படி தான். நாங்களும் பல பக்கம் ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்துட்டோம், மருந்து கடையில் போய் பார்த்துட்டோம். ஆனால் வந்து கிடைக்கவே இல்லை. தாராபுரத்தில் ஒரு கடையில் வந்து கொடுத்தாங்க. அது ஒரு பை தான் கொடுப்பாங்களாம்மா. மறுபடியும் வந்து அவங்களோட ரெகுலர் கஸ்டமருக்கு தான் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. சரின்னு அந்த ஒரு பை வாங்கிட்டு வந்து அப்புறம் மாமாட்ட ஒரு பை இருந்துச்சு. ரெண்டு பையும் சோளக்காட்டுக்கு இறச்சி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா வர சொல்லிட்டு ரெண்டு பேரும் காட்டுக்கு வந்தாச்சுங்க. அவர் அண்ணா வந்து இறச்சிட்டு இருந்தாரு, நான் வந்து அள்ளி கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு மூணு ஏக்கர் காடுங்க. அள்ளி கொடுக்கறக்குள்ள பெண்டு நிமிந்துருச்சு. இது நாள் வரைக்கும் நான் இந்த யூரியாலாம் வந்து இறச்சதும் இல்லை, அள்ளி கொடுத்ததும் இல்லை. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரும் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு வந்தேங்க. அப்பா ரெடியாக கிளம்பி தான் இருந்தாருங்க. நீ பாப்பா பார்த்துக்க, நான் போய் அள்ளி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆகாதுன்னு திட்டி குறைச்சி நான் நானும் வந்தோம். மற்ற காட்டுகளுக்கு கூட ஏதோ ஒரு மருந்து ரெண்டு மருந்தோட போயிடுதுங்க. அந்த கண்ணுவலி காட்டுக்கெல்லாம் வந்து மருந்து எங்கேருந்து தான் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல. மழை பெய்யறதுக்கு முன்னாடி ஒரு மருந்துங்க, மழை பேஞ்சோன்னே வந்து அந்த மழை தண்ணியெல்லாம் கழுவி விட்டுட்டு போகிறக்கு ஒரு மருந்துன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான மருந்து வந்து இருக்குங்க. வேலியில் இருந்தப்போ அது பாட்டு காய்ச்சிக்கிட்டு தான் இருந்ததுங்க. அதை வெள்ளாமைன்னு கொண்டாந்து வைக்கும்போது தான் ஒன்றும் காய்க்கவே மாட்டேங்குது. அந்த மருந்து இந்த மருந்து அடித்தாதான் ஏதோ ரெண்டு காய் வருது.